ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நடிகர் விஜய் அவர்கள் மதுரையில் மிகப்பெரிய மாநாடு ஒன்று நடத்த போறாரு. அண்ட் இன்னைக்கு அந்த மாநாடு, அதுக்காக தல ரசிகர்கள் சார்பாக ஒரு செம்மையான ஒரு பேனர் ஒன்று வச்சிருந்தாங்க. அண்ட் அதுதான் இப்போ சோசியல் மீடியால மிகப்பெரிய சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. அப்படி அந்த பேனர்ல என்ன இருந்ததுன்னா, நடிகர் விஜய் போட்டோ அண்ட் நம்ம தல அஜித் சாரோட racing photo and good bad ugly படத்தோட போட்டோ, பில்லா பட போட்டோ இப்படின்னு எல்லாத்தையும் வச்சு காட் பிளஸ் you மாமே, டைம் டு லீட் அப்படின்னு போட்டிருக்காங்க. அஜித் ரசிகர்கள் விஜய்க்கு வாழ்த்து தெரிவிச்சு தான் அண்ட் விஜய் ரசிகர்கள் கூட இணைந்து இந்த பேனரை வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியால இந்த புகைப்படம் செம வைரலா போயிட்டு இருந்தது. ஆனா இதுக்கு நடுவுல இது அஜித் ரசிகர்கள் வைக்கல, விஜய் ரசிகர்களே வேணும்னே அஜித் ரசிகர்கள் வச்ச மாதிரி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த போஸ்டர் சர்ச்சையா போயிட்டு இருக்கு. ஆக்சுவலா கண்டிப்பா அஜித் ரசிகர்களும் இப்ப மிகப்பெரிய சப்போர்ட்டிவா தான் இருப்பாங்க. ஏன்னா ஆல்ரெடி முன்னாடி ஒரு நடந்த ஒரு மாநாட்டுக்கு அஜித் ரசிகர்கள் செம்மையா போய் சப்போர்ட் பண்ணாங்க. அப்போ அது எல்லாருக்குமே தெரியும், ஏகே ரசிகர்கள் மிகப்பெரிய சப்போர்ட்டிவா இருந்தாங்க எங்களுக்கு அப்படின்ற மாதிரி அந்த நியூஸே வந்து. அண்ட் இப்போவும் நிறைய ஏகே ரசிகர்கள் இந்த மாநாட்டுக்கு போயிட்டு சப்போர்ட் தான் பண்றாங்க. ஆன்லைன்ல நிறைய பேர் அஜித் அண்ட் விஜய் இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற சண்டையை காட்டி ஒரு ரூமரை கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. பட் உண்மையாலுமே இவங்க ரெண்டு பேருமே நல்ல நண்பர்கள் தான். அதே போல ஃபேன்ஸும் நண்பர்களாக தான் இருக்காங்க. பட் ஆன்லைன் மாஃபியா கேங் சார்பா இப்படி ஒரு ரூமரை கிளப்பிட்டு இருக்காங்க. ஸோ ஃபேன்ஸ் யாரும் அதை நம்பிட்டு ரெண்டு பேருக்குள்ள சண்டை வேணாம் அப்படின்றது தான் மிகப்பெரிய குறிக்கோள். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு பேனரை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.